வணக்கம். இந்த வீடியோவில் குறைந்த விலையில அதிகமான பரப்பளவு கொண்ட இடம் வந்து வாங்க விரும்புகிறவங்க இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவில் வந்து இரண்டு லொக்கேஷன்ல வந்து அந்த இடம் இருக்கு. அந்த இடம் வந்து எந்த லொக்கேஷன்ல அமைந்திருக்கு, என்ன விலையில அந்த இடம் வந்து சேல்ஸுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வீடியோவா தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். கரூர் மாவட்டம், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து குறைந்த விலையில அதிக பரப்பளவு கொண்ட ஒரு இடத்தை வந்து நீங்க வாங்க விரும்புறீங்க. அதாவது பெரிய அளவிலான விவசாய பண்ணை அல்லது சோலார் பிளான்ட் இது போன்ற ஒரு பெரிய திட்டத்தை வந்து நீங்க வந்து நிறுவ வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. அதுக்கான இடம் வந்து நீங்க தேர்வு செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது போன்ற இடத்தை வந்து நீங்க தேர்வு செய்யலாம். உங்களுக்காக மிக குறைந்த விலையில அதிகமான பரப்பளவு கொண்ட இரண்டு லொக்கேஷன்ல உள்ள இடத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு இது போன்ற இடத்தை தேர்வு செஞ்சுட்டு இருக்கவங்க, தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும். அதனால நீங்க இது போன்ற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த விரும்புறீங்க, செயல்படுத்த போறீங்க, அதுக்கான இடத்தை வந்து நீங்க தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. முதல்ல நாம ஒரு இடத்தை வந்து பார்த்துருவோம். அதாவது குளித்தலை, திருச்சி மாவட்டத்திலிருந்து ரொம்ப பக்கமாக உள்ள ஒரு இடம். கரூர் மாவட்டத்துல உள்ள இந்த குளித்தலையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 ஏக்கர் பரப்பளவில் குறைந்த விலையில இந்த மிகப்பெரிய ஒரு இடம் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே விவசாயம் செஞ்ச இடம் தான். அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் எதுவுமே செய்யாம அப்படியே தரிசு நிலமா அப்படியே முள்ளும் முளைச்சி இருக்குது. ஸோ நீங்க வந்து குறைந்த விலையில அந்த இடத்தை வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்க வந்து இடத்தை வாங்கி நீங்க வந்து விவசாய பண்ணையாவோ அல்லது வந்து சோலார் பிளான்ட் அல்லது நீங்க பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து அமைக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த மாதிரி குறைந்த விலைக்கு இந்த இடத்தை வாங்கி நீங்க வந்து அந்த இடத்தை சீர்திருத்தம் பண்ணி என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் நீங்க பண்ண போறீங்களோ அதுக்காக அந்த இடத்தை வந்து நீங்க பயன்படுத்தலாம். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா தற்போது முழுவதுமே பாத்தீங்கன்னா அப்படி தரிசு நிலம் மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கு. சின்ன சின்ன முள் செடிகள், மரங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த நமக்கு ஏற்றார் போல நம்ம அந்த இடத்தை சீர்திருத்தம் பண்ண அப்படின்னா இடமா பார்க்கற சும்மா வேற லெவல்ல இருக்கும். குளித்தலையில உள்ள இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2 கிணறு மற்றும் இலவச மின்சார வசதியும் இருக்கு. ஆனா கிணறு வந்து தற்போது பயன்படுத்த முடியாது. நம்ம வந்து சீர்திருத்தம் பண்ணா மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஆனா மின்சார இணைப்பு வந்து நமக்கு இருக்கு. நம்ம வந்து இந்த இடத்தை வாங்கிட்டோம் அப்படின்னா நீங்க வந்து கிணத்தை வந்து சீர்திருத்தம் பண்ணிக்கலாம். இலவச மின்சார வசதி அதுல வந்து ஃபுல்லா இருக்கு. ஓகே, இந்த இடம் வந்து என்ன பட்ஜெட்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் சொன்னாங்க ஏக்கர். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு 10 லட்சம் அப்படின்னா கொடுக்குற இதுல இருக்கிறாங்க. நம்ம 10 லட்சங்கிறது மறுபடியும் நம்ம வந்து பெரிய அளவுல இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுவதனால இந்த 10 லட்சமே வந்து அதிகமாக தான் இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுல நீங்க வந்து இடத்த வாங்க விரும்புறீங்க அப்படின்னா நேரடியாக நம்ம வந்து உட்காந்து பேசணும் அப்படின்னா அந்த விலை வந்து இன்னும் குறைவதற்கு வந்து வாய்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம இரண்டாவதாக உள்ள இடம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதாவது திருச்சி டு புதுக்கோட்டை மெயின் ரோட்ல கீரனூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தோம்னா 50 ஏக்கர் வந்து ஒரே இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அந்த 50 ஏக்கர்ல வந்து கிணறு, இபி சர்வீஸ், போர் அதெல்லாம் எதுவும் கிடையாது. தற்போது வந்து தரிசு நிலமாக தான் இருக்கு. நாம தான் இடத்த வாங்கி நமக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து அந்த இடத்த வந்து மாற்றணும். அது மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண்ணா இருக்கும். ஃபுல்லாவே 50 ஏக்கருமே வந்து அருமையான செம்மண்ணாக இருக்கு. அது மாதிரி செம்மண்ணாக விரும்பக்கூடியவர்கள் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இந்த இடத்தோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 12 லட்சம் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 10 லட்சத்துக்கு வந்து 10 லட்சம்னா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய அளவிலான இந்த இடத்த வந்து நம்ம வாங்க வரும்போது இன்னும் வந்து நம்ம வந்து கம்மியாக தான் எதிர்பார்ப்போம். அதனால நீங்க இது மாதிரி பெரிய அளவிலான இடத்த வாங்குற ஒரு ஐடியால இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இடத்த வந்து நேர்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து விலையை கூட இன்னும் பேசி வந்து கம்மி பண்ணலாம். ஏன்னா அதற்கும் வந்து வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு இடங்கள் பற்றி இன்னும் உங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னா நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து டைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.